ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் எண்பத்தி ஓராவது பாசுரம் பார்ப்போம். சோர்வின்றி உந்தன் இணையடி கீழ் தொண்டுபட்டவர் பால் சார்வின் சார்வின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று இருத்தும் இன்று பெருத்தும் ராமானுச இனி உன் இனி உன் சீரொன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரி உரிலே. சோர்வின்றி உந்தன் இணையடி கீழ் தொண்டுபட்டவர் பால் சார்வின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று பெருத்தும் இராமானுச இனி உன் சீரொன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பார்க்குறேன் அப்படின்னு. சோர்வின்றி ராமானுசரை கூப்பிடுறார். எப்படி இருக்கார் பாருங்க. ராமானுசர் உன் தாளினை தாளின் தாளினை அடிக்கீழ் சோர்வின்றி, உன்னுடைய தேவரீருடைய உபயபாதங்களின் கீழே எந்த தளர்ச்சியும் இன்றி தொண்டுபட்டவர் பால் அடிமைப்பட்டவர்கள் விஷயத்தில் சார்பின்றி நின்ற எனக்கு, அவர்களோடு நான் பொருந்தவில்லை பொருந்தவில்லை நான் என் பொருத்து பொருத்தமில்லாதிருந்த என்னை இருக்கார். அவர் அவர்களுடைய அவர்களோடு பொருந்தாத என்னை இன்று இன்றைய தினத்தில் நீர் என்ன பண்ணீர்? அரங்கன் செய்ய தாழ் இணைகள், பெரிய பெருமாளுடைய சிவந்த திருவடி இணைகளை பேர்வின்றி பெருத்தும் கிராமானுச, ஒரு காலம் கூட்டு நீங்காதபடி சிரோபூஷணமாக தந்தருளிய எம்பெருமானாரே. பேர்வின்றின்னா பெயர்ச்சி இல்லாமல் அப்படி வச்சுட்டார், அங்கேயே இருக்கு. அதனால் நான் இருக்கார் ஒரு காலம் கூட்டு நீங்காதபடி சிரோபூஷணமாக தந்தருளிய எம்பெருமானாரே இனி இப்படியான பின்பு தெரிவூரில் ஆராயும் அளவில் உன் சீரொன்றிய கருணைக்கு, உம்முடைய மிகச்சிறந்த திருவருளுக்கு மாறு இல்லை, ஒப்பு இல்லை, இணையான வேறொன்று இல்லை அப்படின்னு சொல்றேன். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல சார்பின்றி உம்முடைய திருவடிகளில் சோர்வின்றி கைங்கரியம் செய்கின்றவர்களோடு எந்த பொருத்தமும் இல்லாமல் அவர்களோடு பொருந்தாது இருந்த எனக்கு பெரிய பெருமானுடைய திருவடி இணை திருவடி இணைகளை பேர்வின்றி எப்பொழுதும் கூட்டு நீங்காதபடி சிர சிர சிரபூஷணமாக செய்த இருத்தின ராமானுஜ உன் கருணைக்கு இணையானது ஒன்றும் இல்லை. அதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன் நாம. சோர்வின்றி உந்தன் இணையடி கீழ் தொண்டு பட்டவர்பால் சார்வின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாழ்கிணைகள் பேர்வின்றி இன்று பெருத்தும் ராமானுச! இனி உன் சீரொன்றிய கருணைக்கு இல்லை மாறு, மர்ண ஒப்புன்னு அர்த்தம், மாறு தெரி உரிலே. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.